அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நீ நினைச்சா தான் நடக்கும். செகண்ட் வந்து நீ நினைக்கலைன்னா அது நடக்காது. இது ரெண்டும் ஒண்ணுதான், ஒண்ணுதானே கிட்டத்தட்ட. நினைச்சா நடக்கும், நினைக்கலைன்னா நடக்காது. ரெண்டும் ஒண்ணுதான். இல்லை, ரெண்டும் வேற வேற. எப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. அது சில டைம் நீங்க ஏதாவது ஒரு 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 நல்ல ஒரு படம் பார்த்துருப்ப, ஒரு 2 மணி நேரம் படம் பார்த்துருப்பியா, ஒரு நல்லா இருக்கும் படம், ஜாலியா இருந்துச்சு. அந்த படம் முடிஞ்ச உடனே ஐயோ ஐயோ நான் ஆசைப்பட்ட விஷயத்த அப்படியே மறந்துட்டேன், ஐயோ அப்படியே மறந்துட்டேன்னா அப்ப அது நடக்காம போயிடுமே, ஐயோ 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 இந்த மாதிரி சைக்கு மாதிரி ஆயிடும். அப்புறம் இது நடந்துடக்கூடாதுப்பா, அது நடந்துடக்கூடாது, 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 இந்த நடந்துருச்சு. என்னங்க நான் நடந்துடக்கூடாதுன்னு தாங்க நினைச்சேன், நடந்துருச்சே. நடந்துடக்கூடாதுன்னு உன்னை யாரா நினைக்க சொன்னா, நீ நினைச்சா நடந்துருச்சு. நீ ஆசைப்பட்டு நினைக்கிறது மட்டும்தான் உன் வேலை, நடத்தி காட்டுறது உன் வேலை இல்லை. அது அந்த பொறுப்பை நீ உன் தலையில தூக்கி நீ போட்டுக்கிற, அதனாலவே அது நிறைய விஷயங்கள் உனக்கு நடக்காம போகுது. அதெல்லாத்தையும் பிரபஞ்சம் தலையில போட்டுடணும், அதெல்லாத்தையும் கடவுள் தலையில போட்டுடணும். சரி, ஒரு படத்துக்கு ஒருத்தர் ஒரு டைரக்டர் இருப்பாரு, ஒரு கோ டைரக்டர் இருப்பார்ல. நீ வந்து கோ டைரக்டர் தான், ஒரு கோ கிரியேட்டர். கிரியேட்டர் அவன், நீ ஒரு கோ கிரியேட்டர். உன்னோட ஒர்க்கு என்னமோ நீ அதை பாரு. உன்னோட ஒர்க் என்ன? ஆசைப்படுவது, ஆசைப்பட்ட விஷயத்தை அப்பப்ப நினைப்பது. ரிலாக்ஸான இடத்துக்கு வந்துரு, அந்த பொறுப்பை தூக்கி இறக்கி வச்சிரு. அப்பதான் வெயிட் இறங்கும். வெயிட் இறங்குச்சுன்னா தான் மனசுல நிம்மதி இருக்கும். மனசுல நிம்மதி இருந்தா தான் நீ விஷுவலைஸ் பண்ண முடியும். நீ விஷுவலைஸ் பண்ணி அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சாதான் உனக்கு நம்பிக்கை பிறக்கும். உனக்கு நம்பிக்கை பிறந்தாதான் அது நடக்கும். எல்லாம் செயின் ரியாக்ஷன். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு கான்சியஸ்னஸ், ஃபோக்கஸ், அவேர்னஸ், விழிப்புணர்வு, கவனம் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். ஈர்ப்பு விதியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. அப்புறம் யூனிவர்ஸ் எப்படி இயங்குது, யூனிவர்ஸ் கிட்ட நம்ம எப்படி பேசணும், பிரபஞ்சம் நம்ம கிட்ட என்ன சொல்ல வருது, இது போன்ற நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கிற நிறைய மெத்தட்ஸ், நிறைய டெக்னிக்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற வீடியோஸ் அண்ட் பிளேலிஸ்ட் எல்லாம் பாருங்க. நீங்கள் ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்னா மச்சான், I love you so much. Okay, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான 4 விஷயங்களை பற்றி பார்க்க போறோம். ஈர்ப்பு விதியினோட அடிப்படை கோட்பாடு, நீ எதுக்கு ஆசைப்படுறியோ, எதுக்கு ஆசைப்படுறியோன்னு கூட இல்லை, நீ ஆசைப்படுற விஷயத்தை நீ நினைக்கணும். எந்த விஷயத்தை நீ அடிக்கடி நினைக்கிறியோ அந்த விஷயம் நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறது ஈர்ப்பு விதியினுடைய பேசிக்கான ஒரு ரூல். அதுல ஒரு 4 வேரியேஷன் இருக்கு. ஸோ ஒரு 4 வேரியேஷன் சொல்லலாம், இல்லை ஒரு 4 நம்பிக்கைகள் ஒரு புரிதல்கள், what ever. So ஒரு 4 விஷயம், அதை பற்றின ஒரு 4 விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை தான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே, நம்ம கரெக்டாக செய்ய வேண்டியதை செய்கிறோமா, ஏதாவது தப்பு பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ that அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம், ஃபர்ஸ்ட் 2 விதிகள்னா என்னன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் 2 விஷயம் என்னன்னா, நீ எதை நினைக்கிறியோ அது நடக்கும் அப்படின்றது ஒண்ணு. அதாவது நீ நினைச்சாதான் அது நடக்கும், நீ நினைக்கலைன்னா அது நடக்காது. இது ரெண்டாவது. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நீ நினைச்சாதான் நடக்கும், செகண்ட் வந்து நீ நினைக்கலைன்னா அது நடக்காது. இது ரெண்டும் ஒண்ணுதான், ஒண்ணுதானே கிட்டத்தட்ட. நினைச்சா நடக்கும், நினைக்கலைன்னா நடக்காது, ரெண்டும் ஒண்ணுதான். இல்லை, ரெண்டும் வேற வேற. எப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. சரி, நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறோம்ல, ஒரு எங்கேயோ போறோம், எதாவது பார்க்குறோம், ஒரு லைஃப்ல எதையாவது ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறோம். ஆசைப்பட்டுட்ட, பட் அப்புறம் அதை பத்தி நினைக்கிறது உனக்கு நேரம் இல்லை, நீ பிஸியா இருக்க, மற்ற விஷயங்கள்ல நீ பிஸியா இருக்க அப்படின்னா அது நடக்காது. நீ நினைச்சா தான் அது நடக்கும். நீ ஆசைப்படுற விஷயத்த நீ நினைக்கணும், அடிக்கடி நீ அதை நினைக்கணும். அது அது நீ இங்க நினைச்சா தான் அது கிரியேட்டிவ், அது அந்த அப்பதான் அந்த எனர்ஜி கிரியேஷனுக்கே போகுது. நீ ஆசைப்படுறதுனால ஒண்ணும் இல்லை, நீ ஆசைப்படுறதுனால நீ ஆசைப்படுற, அவ்வளவுதான். நீ ஆசைப்படுற, அவ்வளவுதான். ஆனா அதை நீ நினைக்கணும். அது அந்த ஆசை சிந்தனைகளின் வழியாக பிரபஞ்சத்துக்கு போகுது. ஓகே, ஸோ அதனால நீ நினைச்சாதான் அது நடக்கும். இது ஃபர்ஸ்ட் ரூல். செகண்ட் ரூல், நீ நினைக்கிறேன்னா அது நடக்காது அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா, சரி, ஒரு சில விஷயங்கள்லாம் லைஃப்ல உங்களுக்கு நடக்க வேண்டாம்னு இருக்கும். எனக்கு இதெல்லாம் நடக்க வேண்டாம்ப்பா, இந்த மாதிரிலாம் நடந்துடக்கூடாது, இது மட்டும் நடந்துடவே கூடாது. அப்ப நினைக்காத. நீ நினைக்கலைன்னா அது நடக்காது. நீ நினைச்சாதான் அது நடக்கும், நீ நினைக்கலைன்னா அது நடக்காது. செகண்ட் லைன் இப்ப வேற, உங்களுக்கு புரியுதா? இது நடந்துடக்கூடாதுப்பா, அது நடந்துடக்கூடாது, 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 தான் நடந்துருச்சு. என்னங்க நான் நடந்துடக்கூடாதுன்னு தாங்க நினைச்சேன், நடந்துருச்சே. நடந்துடக்கூடாதுன்னு உன்னை யாரா நினைக்க சொன்னா, நீ நினைச்சா நடந்துருச்சு. நடக்கக்கூடாதுன்னு நினைக்காத, நீ நினைக்கலைன்னா நடக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீ நினைச்சாதான் நடக்கும். செகண்ட் பாயிண்ட், நீ நினைக்கலைன்னா அது நடக்காது. ஓகே, தேர்டு பாயிண்ட் என்ன தெரியுமா? ஒரு விஷயத்துக்கு நீங்க ஆசைப்படுறீங்களா, ஓகே, அப்ப நம்ம நினைச்சாதான் அது நடக்குமா? அப்ப நான் நினைக்கிறேன், நான் அதை நினைச்சுக்கிட்டே இருக்கேன், அதை நான் நினைச்சுக்கிட்டே இருக்கேன், அப்பதான் அது நடக்கும். ஒரு விஷயத்தை நீ நினைச்சுக்கிட்டே இருந்தேன்னா அது நடக்காது. ஸோ ஒரு விஷயத்தை நீ நினைச்சாதான் நடக்கும். ஒரு விஷயத்தை நீ நினைச்சுக்கிட்டே இருந்தேன்னா அது நடக்காது. நீ ஏன் ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டே இருக்க? ஏன் உனக்கு, ஏன்னா அது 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 மேல உனக்கு ரொம்ப ஆசையா? அது மேல உனக்கு ரொம்ப பிரியமா? அது சீக்கிரமா நடக்கணும்னு ஆசையா? இல்ல, எங்க அது நடக்காம போயிடுமோன்ற பயம் உள்ளுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் நீ அதையே நினைச்சுக்கிட்டு இருக்க. எங்க அது உன் கையை விட்டு போயிடுமோ, எங்க உனக்கு அது கிடைக்காம போயிடுமோ, எங்க அது மிஸ் ஆயிடுமோன்ற பயம் உள்ளுக்குள்ள இருக்கு. அதனாலதான் நீ அதை நினைச்சுக்கிட்டே இருக்க.
ஸோ நம்ம நினைச்சாதான் ஒரு விஷயம் நடக்கும். நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது நடக்காது. இது மூணாவது. ஓகே, ஏன்னா அந்த உள்ளுக்குள்ள அந்த பயம் இருக்குல்ல, எங்க கிடைக்காம போயிடுமோ, எங்க நம்ம நினைக்காம போய் அதை நடக்காம போய், ஐயோ நினைச்சுக்கிட்டே இருக்கணும், நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இது என்ன சொல்லுதுன்னா, அது உனக்கு அந்த பயம் உனக்குள்ள இருக்குன்றதையும் வெளிப்படுத்துற, இன்னொன்னு அது இப்போ என்கிட்ட இல்லைன்றதையும் நீ வெளிப்படுத்துற. நீ ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டே இருக்கீன்னா அப்போ அது இன்னொரு ஆங்கிள் என்ன ஆகுதுன்னா, இப்போ அதை நான் ரொம்ப மிஸ் பண்றேன், இப்போ நான் அதை ரொம்ப மிஸ் பண்றேன், இப்போ நான் அதை ரொம்ப மிஸ் பண்றேன்னு ஒரு அர்த்தம் ஆகுது இல்ல. ஸோ பிரபஞ்சத்துக்கு நீ இதையும் சொல்ற, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை, இல்லாமையும் நீ சொல்ற, அந்த வெறுமை இல்லாமை அதையும் நீ வெளிப்படுத்துற இல்ல, அப்ப அதுவும் மேனிஃபெஸ்டேஷனுக்கு வரும். ஸோ எனக்கு அது வேணுன்றதையும் நீ சொல்ற, அது எனக்கு அது இல்லைன்றதையும் நீ ரெண்டையும் மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்றதுனால என்ன நடக்கும்னா அது டிலே ஆயிட்டே போகும். பக்கத்துல வரும், கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காம போயிடும், கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காம போயிடும், கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காம போயிடும். அது ஏன்னா இந்த உள்ளுக்குள்ள இந்த நெகட்டிவிட்டி இருக்கிறதுனால தான். ஸோ இதுதான் மூணாவது. ஆசைப்படுற விஷயத்தை நீ நினைச்சா கிடைக்கும், நினைச்சுக்கிட்டே இருந்தேன்னா கிடைக்காது. இப்ப நாலாவது, இங்க பாரு, நான் நினைச்சாதான் அது நடக்கும், நான் நினைக்கலைன்னா அது நடக்காது. ஓகே, இது எந்த அளவுக்குன்னா, இது சில பேருக்கு வந்து ஒரு மாதிரி சைக்கலாஜிக்கலா உள்ள போய் அது எப்படி அவங்க சைக்கலாஜிக்கலா அதில் மாட்டியிருப்பாங்கன்னா, அதை நான் தான் உருவாக்கி நடத்தி காட்டுறேன், அதுக்கு எல்லா பொறுப்பும் நான் தான். ஸோ ஒரு விஷயம் நடக்குது இல்லைங்க, அதுக்கு முழு பொறுப்பு நான் தாங்க. அதனால வந்து நான் நினைக்கணும், நான் மட்டும் அந்த என் பொறுப்பை மறந்துட்டு வேற எதுல விஷயம் நான் வந்து அதை கவனமா அதை நான் நினைக்கணும். அதை நான் நினைக்கலைன்னா அப்புறம் அதை நடக்காம, அதாவது எல்லா பொறுப்பையும் தூக்கி தன் மேல போட்டுக்கிறது, அதாவது தானே அது அந்த பொருளின் உருவாக்கத்திற்கு தானே காரணம் அப்படின்னு ஒரு ஈகோயிஸ்டிக் ஒரு, நான் உங்களுக்கு சொல்றது புரியுது. அதாவது என்னன்னா, மச்சி உண்மையை புரிஞ்சுக்க, உன்னை விட மேல ஒரு பவர் இருக்கு. சரி, அதை நீ கடவுள்னு சொல்லலாம், அதை நீ யூனிவர்ஸ்னு சொல்லலாம், இல்ல உன்னோட ஹையர் இன்டெலிஜென்ஸ். ஓகே, உன்னோட இன்டெலிஜென்ஸ் வேற, உன்னோட ஹையர் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று உனக்குள்ள இருக்கிறது உனக்கே தெரியாது பாத்துக்க. ஸோ நீ ஆசைப்படுற விஷயத்த நீ நடத்தல, உன்னோட ஹையர் இன்டெலிஜென்ஸ் அதை செய்யுது, ஆர் இந்த பிரபஞ்சம் அதை நடத்தி காட்டுது, ஆர் நீ கும்பிடுற சாமி அதை நடத்தி காட்டுது அப்படிங்கிற தாட் உனக்கு இருக்கணும். என்னமோ அதை நான் தான் அதை செய்யறேன், நான் தான் அதை செய்யறேன்ற அந்த மாதிரி உனக்கு பிலீஃப் சிஸ்டம் உனக்கு இருந்தா நீங்க எங்க போய் மாட்டிக்குவீங்கன்னா, ஐயோ அதை நான் தான். அது சில டைம் நீங்க ஏதாவது ஒரு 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 நல்ல ஒரு படம் பார்த்துருப்ப, ஒரு 2 மணி நேரம் படம் பார்த்துருப்பியா, ஒரு நல்லா இருக்கும் படம், ஜாலியா இருந்துச்சு. அந்த படம் முடிஞ்ச உடனே ஐயோ ஐயோ நான் ஆசைப்பட்ட விஷயத்த அப்படியே மறந்துட்டேன், ஐயோ அப்படியே மறந்துட்டேன்னா அப்ப அது நடக்காம போயிடுமே, ஐயோ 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 இந்த மாதிரி சைக்கு மாதிரி ஆயிடும் அப்புறம். ஏன்னா உனக்குள்ள என்ன நம்பிக்கைன்னா, நீ நினைக்காம விட்டுட்டீங்கன்னா அது நடக்காம போயிடும். என்னமோ உன்னுடைய நினைப்பைத்தான் அதை உருவாக்குது. உண்மைதான், உன் நினைப்பைத்தான் அதை உருவாக்குது, இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு நீ மட்டுமே பொறுப்பு இல்லை.
இது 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 ஒரு தவறா முடிஞ்சிருது. இது உள்ளுக்குள்ள ஒரு பதட்டத்தையும் ஒரு நெகட்டிவிட்டியும் ஏற்படுத்துது. ஒரு பிரபஞ்ச சக்தியவே நீ மறுதளிக்கிற, அதாவது ஈகோயிஸ்டிக்கா அதை நான் தான் கிரியேட் பண்றேன்னு நீ நினைச்சுக்கிற. நீ ஒன்றும் பண்ண கிடையாது. நீ ஆசைப்பட்டு நினைக்கிறது மட்டும்தான் உன் வேலை, நடத்தி காட்டுறது உன் வேலை இல்லை. அது அந்த பொறுப்பை நீ உன் தலையில தூக்கி நீ போட்டுக்கிற. அதனாலவே அது நிறைய விஷயங்கள் உனக்கு நடக்காம போகுது. அதெல்லாத்தையும் பிரபஞ்சம் தலையில போட்டுடணும், அதெல்லாத்தையும் கடவுள் தலையில போட்டுடணும். சரி, ஒரு படத்துக்கு ஒருத்தர் ஒரு டைரக்டர் இருப்பாரு, ஒரு கோ டைரக்டர் இருப்பார்ல. நீ வந்து கோ டைரக்டர் தான், ஒரு கோ கிரியேட்டர். கிரியேட்டர் அவன், நீ ஒரு கோ கிரியேட்டர். உன்னோட ஒர்க்கு என்னமோ நீ அதை பாரு. உன்னோட ஒர்க் என்ன? ஆசைப்படுவது, ஆசைப்பட்ட விஷயத்தை அப்பப்ப நினைப்பது, அப்பப்ப நினைத்து சந்தோஷப்படுவது, அதை நினைத்து சந்தோஷப்படுவது, அது உனக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறது என்ற நம்பிக்கையுடன் இருப்பது. இவ்வளோதான் ஆஸ் அ கோ கிரியேட்டரா உன்னோட வேலை. அதை விட்டுட்டு நான் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறேன், அதை நான் அப்படியே நினைச்சு நினைச்சு அப்படியே செதுக்கி செதுக்கி ஸ்டெப் பை ஸ்டெப் அதை நான் தான் உருவாக்கி அதுக்கு நான் தான் பொறுப்பு. நான் நினைக்காம விட்டுட்டேன்னா அப்புறம் அந்த தோல்விக்கு நான் தான் காரணம், நான் ஜெயிச்சாலும் நான் தான் காரணம், தோத்தாலும் நான் தான் காரணம். இது மாதிரி அப்படியே மண்டையில வெயிட்டை ஏத்தி வச்சுக்கிட்டேன்னு வையேன், உங்களால லைஃப்ல பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. லைஃப்ல பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னா அதை நான் பண்ணலை, நான் ஜஸ்ட் கோ கிரியேட்டர். நான் ஆசைப்படுறேன், அதை அப்பப்போ நான் நினைச்சு பார்க்குறேன், அப்பப்போ அதை விஷுவலைஸ் பண்றேன், அது சூப்பராக இருக்கும், அது கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்புறேன். இவ்வளவுதான். இங்கேயே நீ மெயின்டைன் பண்ணிக்கணும் உன்னை. இந்த கோட்டை தாண்டி நீ போகக்கூடாது. ஓகே, இதுதான் நாலாவது ரூல். இப்போ இந்த 4 விஷயங்களை நீங்கள் கேட்டீங்கல்ல, ஸோ இப்போ நீங்கள் கிராஸ் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் ஆசைப்படுற விஷயத்த மச்சான் நீ அளவா நினைக்கிறியா, அப்பப்ப நினைக்கிறியா, நல்லா விஷுவலைஸ் பண்றியா, அதை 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 நடந்தது போல அப்படி ஒரு கற்பனை செஞ்சு பாரு, சூப்பரா இருக்குல்ல, ஐயோ அது மட்டும் நடந்துருச்சுன்னா செம்மையா இருக்கும்டா இல்ல, ஐயோ கூடிய சீக்கிரம் நடந்துரும், கூடிய சீக்கிரம் நடக்க போகுது, நான் என்ஜாய் பண்ண போறேன் அப்படின்னு நீ ஃப்ரீயா இருக்கணும். போய் மற்ற வேலைகளெல்லாம் பாரு, லைஃப்ல ஜாலியா இரு, போ வெளியே போ, அப்படி அந்த லெவல்ல இருக்கியா அப்படின்றத மெயின்டைன் பண்ணுங்க. அப்படியே ஐயோ சீக்கிரம் நடக்கணும் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்ற தவிப்போட இருக்கியா, தப்பு. அப்புறம் அதை கண்டுக்காமவே இருக்கியா, ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்ட, அப்ப நடுவில் ஒரு ஒர்க் வந்துச்சுன்னு ஒரு 4 நாள் அதை நீ அப்படியே மறந்துட்டில, நீ நினைக்கவே இல்லைன்னா அது நடக்கவே நடக்காது. ஸோ அதனால நீ மறந்துட்டியான்றதையும் ஞாபகப்படுத்திக்கணும். இன்னொன்று, நான் தான் அதை உருவாக்குறேன், என் பொறுப்பு அத்தனை என் பொறுப்பு அப்படின்னு தூக்கி மனசுலையும் நெஞ்சிலையும் தூக்கி சுமக்கிறேன்னு இறக்கி வையே, நீ எல்லாம் பொறுப்பு கிடையாது, நீ வந்து கோ கிரியேட்டர் அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு ஒரு ரிலாக்ஸான இடத்துக்கு வந்துரு. அந்த பொறுப்பை தூக்கி இறக்கி வச்சிரு, அப்பதான் வெயிட் இறங்கும். வெயிட் இறங்குச்சுன்னா தான் மனசுல நிம்மதி இருக்கும். மனசுல நிம்மதி இருந்தா தான் நீ விஷுவலைஸ் பண்ண முடியும். நீ விஷுவலைஸ் பண்ணி அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சாதான் உனக்கு நம்பிக்கை பிறக்கும். உனக்கு நம்பிக்கை பிறந்தாதான் அது நடக்கும். எல்லாம் செயின் ரியாக்ஷன். ஓகே, ஸோ அதை பற்றி சிந்தியுங்கள். ஓகே, ஸோ அதை பற்றி சிந்தியுங்கள். உங்களுடைய உங்களுடைய கோல்ஸை பற்றி அழகா அப்பப்போ அளவா அழகா அப்படியே அதை பற்றி அப்பப்போ நினைத்து உங்களுடைய விஷயங்களை மேனிஃபெஸ்ட் செய்யுங்கள். நான் மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கிறேன். ஓகே, இது வந்து நம்மளுடைய கம்பெனி விளம்பரம். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இன்னும் அந்த கரண சுத்தி ப்ரோக்ராம் பண்ணலைன்னா தயவு செஞ்சு நம்ம சேனலில் நடக்கிற அந்த கரண சுத்தின்ற ப்ரோக்ராமை பண்ணுங்க. அந்த கரண சுத்தினா மைண்டு கண்ட்ரோலுன்னு அர்த்தம். நீ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுற, அதை அப்பப்போ அழகாக நினைக்கணும். ஒரு சின்னதாக ஒரு விஷுவலைசேஷன் பண்ணுவீங்க. ஒரு விஷுவலைசேஷன் பண்ணும்போது ஒரு 10 செகண்ட் தான் இருக்கும், அதுக்குள்ள வேற ஒரு விஷயம் உள்ள பூந்துரும். ஏய், நீ நினைச்சதை ஒரு 10 நிமிஷம் உன்னால விஷுவலைஸ் பண்ண முடியாது. அந்த அந்த மைண்டுக்குள்ள வேற ஏதோ வந்துக்கிட்டே இருக்கும், அது பேசிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயங்களை பத்தி யோசிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணும்போது அப்பத்தான் அந்த விஷயமாவே வரும். ஸோ இந்த மைண்டை வந்து ஒரு குதிரைக்கு கடிவாளம் வேணும்ல, குதிரையை வந்து நீ இறுக்கி பிடிக்கணும், அந்த தாட்ஸை நீ பிடிக்கணும். இந்த தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும், அதை பிடிச்சாதான் உன்னால லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ண முடியும். பேசிக்கலி அது நிறைய பேருக்கு வரும், சில பேருக்கு ஒரு ரன்னிங் தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். You can't focus on a thing. ஒரு வேலையில உட்காந்தோம்னா அது அது அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள 10 செகண்ட்ல அது நம்மளுக்காக தான் கண்டுபிடிச்சாங்க ஷார்ட்ஸு. அது 10 செகண்ட் இருக்கும், அது அந்த ஒரு நிமிஷத்துக்கு மேலே அது இருக்காது, அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஒரு விஷயத்துல தொடர்ந்து ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி போயிடுச்சு இப்போ மைண்டுக்கு. ஸோ நம்ம சேனல் இருக்கிற ப்ரோக்ராமை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா just within matter of 5 days, 5 டேஸில் நீங்கள் உங்கள் தாட்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க, நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவீங்க, பாசிட்டிவ் தாட்ஸை கிரியேட் பண்ணிடுவீங்க. லைஃப்பில் ஏன் நான் ஆசைப்படுற விஷயம் நடக்கலை, லா ஆஃப் அட்ராக்ஷனில் நான் இந்த தப்பு தான் பண்ணிட்டு இருக்கேன்னா, ஓ உள்ளுக்குள்ள இந்தந்த சப்ஜெக்ட் எல்லாம் ஓடுது, அதனால தான் என் லைஃப்ல இதெல்லாம் நடக்குது, இதை நிறுத்தினா இங்கே நின்றுடும், ஓகே இதை நிறுத்துறேன், இதை கிரியேட் பண்றேன், இதை மடக்கிறேன், இதை எடுக்கிறேன், எல்லாம் உங்களுக்கு உங்க மைண்டை பத்தி கம்ப்ளீட்டா உங்களுக்கு தெரிய வரும். ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த கரண சுத்தி ப்ரோக்ராம் எடுத்துக்கோங்க. அந்த ப்ரோக்ராம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம சேனலோடைய வாட்ஸ்அப் நம்பர், ஸோ இந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு அந்த கரண சுத்தி இல்லை ஏகேஎஸ் அப்படின்னு ஒரு சும்மா மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ that's it. நான் மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கின்றேன். பாய்.